அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஹ்மாலினா. மை யஹ்திஹில்லாஹு ஃபலா முலில லஹு ம யுலில்ஹு ஃபலா ஹாதிய லஹு. அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. யா அய்யுஹன்னாஸ் இத்தகு ரப்பக்கும் அல்லதி ஹலக்கக்கும் மின் நஃப்ஸி வாஹிதா வ ஹலக மின்ஹா ஸௌஜஹா வ பஸ்ஸ மின்ஹுமா ரிஜாலன் கஸீரா வ நிசா வத்தகுல்லாஹ அல்லதி தஸ்ஆலுன பிஹி வல் அர்ஹாம் இன்னல்லாஹ கான அலைக்கும் ரகீபா. இன்ன அஸ்தகல் ஹதீஸி கிதாபுல்லாஹ் வ அஹ்ஸன ஹதி ஹதி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஷர்ருல் உமூரி முஹ்தஸாத்துஹா வ குல்ல முஹ்தஸத்தின் பிதா வ குல்ல பிதாத்தின் லலாலா வ குல்ல லலாலத்தின் ஃபின்னார். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் வற்ற பெருங்கருணையும் உங்கள் மீதும் என் மீதும் என்றென்று நின்று நிலவட்டுமாக என்று கூறியவளாய் என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அல்ஹம்துலில்லாஹ். எனக்கு கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பு வேண்டாம் கஞ்சத்தனம். முஸ்லிமாக இருக்கக்கூடிய நம்ம இறை நம்பிக்கையை மட்டும் கொண்டு இல்லாம அதை பிரதிபலிக்கும் வகையிலையும் தமது செயல்களையும் நம்ம அமைத்துக் கொள்ளணும். எப்படி தீய பண்புகளை விட்டு விலகி இருக்கணும் அப்படின்னு தான் நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு வலியுறுத்தக்கூடியதாக இருக்கு. எப்படிப்பட்ட ஒரு தீய பண்பு தெரியுமா? வெறுக்கத்தக்க ஒரு தீய பண்பு இது. நம்மளுடைய மார்க்கம் வெறுக்கக்கூடியதாக இருக்கு. நம்மளை படைத்தானே அல்லாஹ், அல்லாஹு ரப்புல் ஆலமீன், இந்த அவனால் வெறுக்கப்படுகின்ற ஒரு முக்கிய தீய பண்பு என்ன தெரியுமா? இந்த கஞ்சத்தனம் தான். இந்த கஞ்சத்தனத்தை அல்லாஹு தஆலா வெறுக்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்போ அல்லாஹ் வந்து சில மனிதர்களுக்கு வந்து செல்வத்தை வந்து அதிகமா கொடுத்திருப்பான். அதிக அதிக செல்வத்தை அவனுக்கு வந்து கொடுத்திருப்பான். எப்படின்னா, இப்போ சில மனிதர் வந்து அவனை பார்த்து பொறாமப்படுவான். அவனுக்கு இவ்வளோ செல்வம் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அவனை பார்த்து பொறாமப்படுற அளவிற்கு அவனுக்கு செல்வத்தை அல்லாஹு தஆலா கொடுத்திருப்பான். இன்னும் சில மனிதர்களுக்கு செல்வத்தை வந்து குறைத்து கொடுத்திருப்பான்.
ஆனா அதிகமாக செல்வத்தை கொடுத்தான் தெரியுமா? ஆனா அவனுடைய சிந்தனை எப்படி தெரியுமா இருக்கும்? அவன் எதை தெரியுமா நினைத்து கொண்டிருப்பான்? இது என்னுடைய திறமையினால வந்துச்சு, இது என்னுடைய அறிவுனால நான் இவ்வளோ செல்வத்தையும் சேகரித்தேன், நான் இவ்வளோ செல்வத்தை நான் வச்சிருக்கேன், இவ்வளோ பொருளாதாரத்தை நான் வச்சிருக்கேன்னு சொன்னா இது எல்லாமே என்னுடைய திறமை, என்னுடைய அறிவுனால நான் சம்பாரிச்சது, இப்படிதான் அவன் நினைக்கிறான். ஆனா இந்த அறிவை கொடுத்தது யாரு? இந்த அவனுக்கு அந்த திறமையை கொடுத்தது யாரு? இவ்வளோ செல்வத்தை அல்லாஹ் தஆலா அவனுக்கு கொடுத்திருக்கிறான், அதை அவன் சிந்தித்து பார்க்கிறானா? அப்போ அவனுடைய அந்த சிந்தனை இருக்கு தெரியுமா, இது என்னுடைய அறிவு, இது என்னுடைய திறமைன்னு நினைக்கிறான் தெரியுமா? இதன் காரணமாக தான் அவன் நல்வழியில் செலவு செய்யறதுக்கு கூட அவன் கஞ்சத்தனம் செய்யக்கூடியவனாக இருக்கிறான். இப்படிப்பட்ட ஒரு குணமுடையவர்களை பற்றி அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது 3வது அத்தியாயத்துல 180வது வசனத்துல அல்லாஹ் தஆலா சொல்றான், அல்லாஹ் தமக்கு வழங்கிய அருளில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்யறாங்க. எப்படி? இப்போ ஒருத்தவங்கள்ட்ட ஒரு 10 ரூபா இருக்கு, அவன் அதுல இருந்து ஒரு 5 ரூபா கொடுப்பான். அதை கஞ்சத்தனம் செஞ்சு கணக்கிட்டு அதை ஒரு 5 ரூபா கொடுப்பான். அப்ப இதை தான் அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், நீங்க உங்களுடைய செல்வத்தை நீங்களே வைத்துக்கொண்டு கஞ்சத்தனம் செய்யறீங்களா, அது உங்களுக்கு நல்லது என்று நீங்க நினைத்து விடாதீங்க, மாறாக அது உங்களுக்கு தீயது என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். இந்த மாதிரி கஞ்சத்தனம் செய்யறாங்களே, இதுக்கு மறுமையில எவ்வளவு பெரிய தண்டனை அல்லாஹ் தஆலா சொல்றான் தெரியுமா? அதே வசனத்திலேயே அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க செல்வத்தை அவர்களே வைத்துக்கிறாங்களே, எதில் அவர்கள் கஞ்சத்தனம் செய்யறாங்களோ அதன் மூலமாகவே மறுமை நாள் அவர்களுடைய கழுத்து நெரிக்கப்படுவார்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இன்னும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறினார்கள். இதை அறிவிப்பவர் ஜாபிர் பின் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறுறாங்க, நீங்க கஞ்சத்தனம் செய்யறீங்களா, அதுக்கு நீங்க பயந்து கொள்ளுங்கன்னு சொல்றாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அதுதான் உங்களுடைய முன் சென்ற சமுதாயத்தையே அழித்ததுன்னு சொல்றாங்க. இப்போ ஒருத்தவன் கஞ்சத்தனம் செய்யறானா, அவன் கொலை செய்யறதுக்கு கூட அவன் தயங்க மாட்டானா? எப்படின்னா, தன்னோட இருக்கிறாங்கல்ல உறவினர்களோ தன்னோட இருப்பவர்களை கூட அவன் கொலை செய்யறதுக்கு கூட அவன் தயங்க மாட்டான். இன்னும் ஹராமா இருக்கும் தெரியுமா, அதை கூட அவன் ஹலாலாக்கிப்பான் அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து சொல்றாங்க. அப்போ நம்ம தர்மமாக இருக்கட்டும், நம்ம ஜக்காத்தாக இருக்கட்டும், நம்ம வந்து செல்வத்தை அதிக அதிகமாக நம்ம வாரி வழங்கணும்னு சொன்னா நம்ம பிச்சைக்காரர்களெல்லாம் ஆக மாட்டோம். மாறாக நம்மளுடைய செல்வம் மலை போலதான் நம்மளுக்கு வந்து குவியும். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றான், 24வது அத்தியாயத்துல 56வது வசனத்துல அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா சொல்றான்? வக்கீமுஸ் ஸலாத்த, நீ தொழுகை நிலைநாட்டுவீராகன்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். அதுக்கு அடுத்ததாகவே அல்லாஹ் என்ன தெரியுமா சொல்றான்? வாத்து ஜக்காத்த, நீ ஜக்காத்தை கொடு.
அதை அல்லாஹ் தஆலா நம்மளுக்கு கட்டளையிடுறான், நீ ஜக்காத்து கொடுத்துதான் ஆகணும்னு. வ அத்தியூ ரசூல, இத்தூதருக்கு நீ கட்டுப்படு அப்படின்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். லஅல்லக்கும் துர்ஹமுன், இதனால் தான் நீ அருள் செய்யப்படுவீர்கள்னு அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ அல்லாஹ் தஆலா சொல்றானே, வக்கீமுஸ் ஸலாத்தை, நீ தொழுகை நிலைநாட்டுவீராக அப்படின்னு சொல்றானே, அதுக்கு அடுத்ததாகவே என்ன தெரியுமா சொல்றான்? அதுக்கு ஒட்டியே சொல்றான், அடுத்ததுலயே வாத்து ஜக்காத்து, நீ ஜக்காத்து கொடுத்துதான் ஆகணும். எப்படி உனக்கு ஐவேளை தொழுகை உனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கோ அதே போலதான் நீ ஜக்காத்தையும் உனக்கு கொடுக்கணும், அதுவும் உனக்கு கடமையாக்கப்பட்டிருக்கு. இப்ப ஜக்காத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா இந்த உலகத்திலேயே மிக சிறந்த கோட்பாடு இருக்கு தெரியுமா? அதுலேயே மிக சிறந்த அந்த கோட்பாடுல ஒன்றாக இந்த ஜக்காத்து வந்து இருக்கு. இப்போ எல்லா நாடுமே எப்படி தெரியுமா இருப்பாங்க, என்னுடைய நாடு தான் மிக சிறந்த நாடாக இருக்கணும், என்னுடைய நாட்டுல வந்து வறுமை இருக்கக்கூடாது, ஏழைகள் வந்து வறுமையில இருக்கக்கூடாது அப்படின்னு நினைப்பாங்க. அதற்கான முயற்சிகளையும் அவங்க வந்து எடுப்பாங்க. என்னுடைய நாடு தான் வந்து மிக சிறந்த நாடாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப உதாரணத்துக்கு இப்ப நம்மளுடைய நாட்டை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா கூட மகளிர் திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து செய்வாங்க. இன்னும் வீடு கட்டி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரிலாம் வந்து முயற்சி எடுப்பாங்க. அவங்க முயற்சி தான் எடுக்கிறாங்களா இல்லையான்றதெல்லாம் அது வந்து அடுத்த பட்சம். இப்போ ஜக்காத் இருக்கு தெரியுமா? அந்த ஜக்காத்து மிக சிறந்த ஒரு கோட்பாடுகளில் ஒன்றாக இந்த ஜக்காத்து வந்து இருக்கு. இந்த ஜக்காத்துன்ற அந்த வரி விதிப்பு இருக்கு தெரியுமா? இது நம்ம கிட்ட ஒரு பொருளாதாரம் இருக்குன்னு சொன்னா அந்த பொருளாதாரத்தை நாம நினைத்ததெல்லாம் கொடுக்க முடியாது. நாம நினைத்ததெல்லாம் வந்து ஜக்காத்தாக கொடுக்க முடியாது. இப்ப நீங்க ஒரு பொருளாதாரம் வச்சிருக்கீங்க அப்படின்னு சொன்னா அதற்கு இந்த அளவுக்கு நீங்க இவ்வளோ பர்சன்டேஜ், நீங்க இந்த சதவீதம் தான் கொடுத்தாகணும்னு நம்மளுடைய மார்க்கம் நம்மளுக்கு வலியுறுத்துது. இப்போ அந்த வந்து இப்போ என்ன பண்ணுவாங்கன்னா ஜக்காத்து கொடுக்குறாங்களே அதுல கூட கஞ்சத்தனம் செய்வாங்க. எத்தனையோ மனிதர்கள் இருக்காங்க ஜக்காத்து கொடுக்கறதுல கஞ்சத்தனம் செய்வாங்க. இப்போ ஜக்காத்தாக இருக்கட்டும், தர்மமாக இருக்கட்டும், இந்த ரெண்டுத்தையுமே நம்மளுடைய இஸ்லாமிய மார்க்கம் நம்மளுக்கு அழகாக சொல்லுது. எப்படி தெரியுமா? இப்ப நீங்க ஒரு தர்மம் செய்யறீங்கன்னு சொன்னா இப்போ ஒரு 10 ரூபா கொடுக்குறீங்க, அந்த 10 ரூபா கூட வேணாம், ஒரு அதுல இருந்து ஒரு 2 ரூபா கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. சில பேர் என்ன தெரியுமா செய்ய நினைப்பாங்க, நம்மளை விட்டு செல்வம் குறைந்து போகுது அப்படிதான் நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதுல கூட இப்ப ஒரு தர்மம் செய்யறோம், அதுல ஒரு 2 ரூபா கொடுத்தா கூட அது நம்மளை விட்டு போகுதேன்னு சொல்லிட்டு கஞ்சத்தனம் செய்வாங்க.
இப்படிதான் அவர்கள் நினைக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஆனா இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன தெரியுமா சொல்றாங்க? அல்லாஹு தாலா ஜக்காத்தை வந்து நம்ம ஒரு தர்மத்தை நம்ம கொடுக்குறோம்னு சொன்னா அது அல்லாஹு தாலா வளர்க்கிறான். எப்படி தெரியுமா? அல்லாஹு தன்னோட திருமறை குர்ஆன்ல சொல்றான், எம்ஹக்கல்லாஹு ரிப்பா, நான் வந்து வட்டியை வந்து அழிக்கிறேன். வ யுர்பி சதகான சதக்கா, அந்த தர்மம் இருக்கு தெரியுமா, அந்த தர்மத்தை நான் வளர்க்கிறேன்னு அல்லாஹு தாலா சொல்றான். எப்படி தெரியுமா அந்த தர்மத்தை அல்லாஹு தாலா வளர்க்கிறான்? அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறுறாங்க. எப்படின்னா, அந்த நீங்க ஒரு உங்களுடைய செல்வத்திலிருந்து நீங்க ஒரு தர்மத்தை செய்யறீங்கன்னு சொன்னா அத ஒரு நீங்க ஒரு பேரிச்சம்பழம் அளவு இருக்கு தெரியுமா, ஒரு பேரிச்சம் பழம் இருக்கு தெரியுமா, அந்த அளவுக்கு நீங்க குறைந்த ஒரு தர்மத்தை செஞ்சா கூட அதை அல்லாஹ் தன்னுடைய வலது கரத்தால பெற்றுக்கொள்றான். நீங்க கொடுக்கறது கம்மியாக இருந்தாலும் சரி, அதிகமாக இருந்தாலும் சரி, அதை அல்லாஹ் தன்னுடைய வலக்கரத்தால பெற்றுக்கொள்றான். அதை எப்படி தெரியுமா வளர்க்கிறான்? ஒரு ஒட்டக குட்டி இருக்கு தெரியுமா, அந்த ஒட்டக குட்டிய வளர்ப்பது போல நீங்க கொடுக்கக்கூடிய அந்த தர்மம் இருக்கு தெரியுமா, அத அல்லாஹ் தாலா வளர்க்கிறான். அதை மலை போலயே குமிக்கிறான். எப்படி அதை அல்லாஹ் தாலா வளர்க்கிறான்னு சொன்னா, இப்ப உதாரணத்துக்கு நம்ம இப்போ ஒரு 100 ரூபா கொடுக்குறோம், 100 ரூபா தர்மம் செய்யறோம், 100 ரூபாவோ 200 ரூபாவோ இப்ப நம்ம தர்மம் செய்யறோம்னு வச்சுக்கோங்க. அத மறுமை நாள்ல அல்லாஹ்வுடைய பதிவேட்டுல எப்படி தெரியுமா இருக்கும்? நம்ம கொடுக்கக்கூடிய அந்த சின்ன தர்மமாக இருந்தா கூட அது அல்லாஹ்வுடைய பதிவேட்டுல மறுமை நாள்ல 10,000 ரூபா 20,000 ரூபாவா இருக்கும். எப்படி நம்மளே நினைப்போம், நம்ம கொடுத்தது சின்னது தானே, நம்ம சின்னதை தானே நம்ம வந்து தர்மம் செஞ்சோம், இது அல்லாஹ் தாலா எப்படி வளர்த்து வச்சிருக்கான். இதை நம்ம சிந்திக்கணும். இதை நம்ம சிந்திக்கிறது மக்களாக நம்ம இருக்கணும். அதை அல்லாஹ் தன்னோட திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது என்ன சொல்றான்? நான் வந்து தர்மத்தை வளர்க்கிறேன், வ யுர்பி சதக்கா, நான் தர்மத்தை வளர்க்கிறேன்னு சொல்லிட்டான். அப்போ நம்ம ஒரு பொருளாதாரம் கொடுக்குறோம்னு சொன்னா அதுல நம்ம கஞ்சத்தனம் செய்யாம நம்ம அதுல இருந்து வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்கணும். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ரமலான் மாதம் இருக்கு தெரியுமா, இந்த மாதத்துல அவர்கள் அதிக அதிகமாக வாரி வழங்குவாங்க. எப்படி தெரியுமா வாரி வழங்குவாங்களா? மழை காற்று இருக்கு தெரியுமா, அந்த மழை காற்றை விட அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மக்களுக்கு அவங்க அதிக அதிகமாக வாரி வழங்கக்கூடிய ஒரு கொடை வள்ளலாக அவங்க திகழ்ந்தாங்க.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல நபி தோழர்கள்லாம் இருப்பாங்களே, நபி தோழர்களும் சரி நபி தோழியர்களும் சரி அதிகமாக வாரி வழங்குவாங்க. நபி தோழர்கள் இருக்காங்களே, தன்கிட்ட நிறைய அல்லாஹ் தஆலா செல்வத்தை அவங்க கிட்ட கொடுத்துருப்பான். ஆனா அதற்கு அவங்க பயந்தாங்க, கவலைப்பட்டாங்க. இப்போ தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்க கிட்ட அல்லாஹ் தஆலா அவங்களுடைய பொருளாதாரம் இருக்கு தெரியுமா, அவங்க பொருளாதாரத்துல செல்வ செழிப்பாக வாழ்ந்த ஒரு நபி தோழர். அவங்க கிட்ட பண மதிப்பு அவ்வளோ இருக்கும். ஆனா அவங்க ஒரு நாள் வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க ஒரு நாள் வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வரும்போது அவங்களுடைய முகம்லாம் வந்து கவலையா இருக்கு. ரொம்ப கவலையுடனும் சோகத்துடனும் வீட்டுக்கு வந்து வராங்க. அப்ப அவர்களுடைய மனைவி இருக்காங்களே, அவங்க வந்து கேக்குறாங்க, ஏன் நீங்க இவ்வளவு கவலையுடனும் சோகத்துடனும் இருக்கீங்க அப்படின்னு வந்து கேக்குறாங்க. அதற்கு தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு என்ன தெரியுமா சொன்னாங்க? என்கிட்ட அல்லாஹு தஆலா செல்வத்தை அதிக அதிகமாக கொடுத்திருக்கானே, இத நான் அல்லாஹுவின் பாதையில நான் செலவிடாம நான் அலட்சியம் செஞ்சுட்டா என்னுடைய மறுமை வாழ்க்கை என்ன ஆகும்? இதை நினைத்து அவர்கள் கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தாங்க. இப்போ இன்றைக்கு நம்ம கிட்ட நிறைய செல்வம் இருக்கு, நம்ம கிட்ட நிறைய செல்வத்தை நம்ம வச்சிருக்கோம்னு சொன்னா நம்ம கவலைப்படுவோமா? நிச்சயம் நம்ம கவலைப்பட மாட்டோம், நம்ம சந்தோஷப்படுவோம். நம்ம கிட்ட அல்லாஹ் தஆலா இவ்வளவு கொடுத்துருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து சந்தோஷப்படக்கூடியவர்களாக தான் இருப்போம். இன்னும் சில மனிதர்கள் எடுத்துக்கிட்டோம்னு சொன்னா அவங்க கிட்ட ஒரு செல்வத்தை அல்லாஹ் தஆலா பொருளாதாரத்தெல்லாம் அதிகமா கொடுத்துருக்கான். அப்ப அவன் என்ன தெரியுமா நினைப்பான், என்கிட்ட தான் நிறைய செல்வம் இருக்கு, நான் நினைச்சா எதை வேணாலும் நான் வந்து வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் என்னுடைய ஃபிங்கர் டிப்ஸ்ல நான் வந்து வச்சுப்பேன்னு சொல்லிட்டு இப்படி அவன் சந்தோஷப்படக்கூடியவனாக தான் இருப்பான். அவன் கவலைப்படக்கூடியவனாக இருப்பானான்னு கேட்டா அது ஒரு கேள்விக்குறிதான். அப்போ நபி தோழர்கள் இருக்காங்களே, அந்த தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க என்கிட்ட இவ்வளோ செல்வம் இருக்கே, இதை நான் அலட்சியமாக நான் விட்டுட்டேன்னு சொன்னா, அல்லாஹுடைய பாதையில நான் செலவு செய்யாம அலட்சியமாக விட்டுட்டேன்னு சொன்னா, இதை அல்லாஹ் என்ன மறுமை நாள்ல வந்து என்னை வந்து குற்றம் பிடிப்பானே, நான் ஒரு அல்லாஹ் இடத்துல நான் ஒரு குற்றவாளி ஆயிடுவனே அப்படின்னு கவலைப்படக்கூடியவர்களாக இருந்தாங்க. அப்போ அவங்களுடைய மனைவி என்ன தெரியுமா ஒரு ஆலோசனை சொல்றாங்க, அழகிய ஒரு ஆலோசனை சொல்றாங்க அவங்க கணவன் இடத்துல. என்ன தெரியுமா, உங்ககிட்ட இவ்வளோ பொருளாதாரம் இருக்குல்ல, உங்ககிட்ட இவ்வளோ செல்வம் வச்சிருக்கீங்களே, நீங்க உங்களுடைய உறவினர்கள் இருக்காங்களே அவங்க கிட்டையும், உங்களுடைய குலத்தார் இருக்காங்களே அவங்க கிட்டையும், இன்னும் மற்ற மற்ற மக்கள் கிட்ட நீங்க என்ன பண்ணுங்க, அதை எல்லாத்தையும் பங்கிட்டு கொடுத்துருங்க அப்படின்னு அழகிய முறையில ஒரு ஆலோசனை சொல்றாங்க. ஆனா இன்னைக்கு எடுத்துக்கோங்க, இப்போ ஒரு வீட்டுல வந்து கணவன்கிட்ட வந்து ஒரு அதிகமாக செல்வம் இருக்கு. அவங்க என்ன பண்றாங்க, நான் வந்து அல்லாஹ்வின் பாதையில நான் போய் வந்து என்ன பண்றேன், தர்மம் செய்யறேன், தான தர்மம் செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு போறாங்க. அப்ப வந்து அவர்களுடைய மனைவி இருக்காங்களே, அவங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, நீங்க என்ன இருக்கக்கூடிய அனைத்தையுமே நீங்க என்ன பண்றீங்க, தான தர்மம் செய்யறீங்களே, அப்ப நாங்க என்ன பண்றது, அப்ப எங்க கிட்ட ஒண்ணுமே இருக்காதே, அப்ப நீங்க என்ன நடுத்தருல விட்டுட்டு போறீங்களா, எல்லாத்தையும் நீங்க தான தர்மம் செஞ்சுட்டீங்கன்னா அப்ப நீங்க என்ன நடுத்தருல நிறுத்தக்கூடியவர்களாக இருக்கீங்களே அப்படின்னு இப்படி சண்டை போடக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க. இன்னும் இப்ப மனைவி மட்டும்தான் இப்படி இருக்கிறாங்களான்னு சொன்னா கணவன்மார் சில கணவன்மார்கள் இப்படிதான் இருக்கிறாங்க. இப்போ மனைவி வந்து நிறைய தான தர்மங்கள்லாம் செய்வாங்க. அப்போ அந்த கணவன் வந்து நீ என்ன இருக்கிற எல்லாத்தையுமே கொடுத்துடுற, நீயா சம்பாதிக்கிற, நீ சம்பாரிச்சு பாரு, அப்பதான் உனக்கு தெரியும். இதுவும் சில வீட்டுல நடக்கக்கூடியதாக இருக்கும். ஆனா தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவி எவ்வளவு அழகிய முறையில ஒரு ஆலோசனை சொல்லியிருக்கிறாங்க. அப்போ நாமளும் என்ன செய்யணும், ஒரு இது நம்ம ஒரு தர்மம் செய்யறோம்னா இல்ல கஞ்சத்தனம் செய்யாம நம்ம கொடுக்கணும். அப்போ தல்ஹா பின் உபைதுல்லா ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சொர்க்கத்திற்கு அவங்க வந்து ஒரு சொர்க்கவாசி அப்படின்னு முன்னறிவிப்பு செய்யப்பட்ட ஒரு மனிதர் அவரு. அவர் நினைச்சிருந்தாருன்னு சொன்னா தான் கிட்ட இருக்கிற செல்வத்தை வைத்து அவர்கள் கஞ்சத்தனம் செய்யலாம். நான் கொஞ்சோண்டு கொடுத்துட்டு நான் வந்து கொஞ்சோண்டு வச்சுட்டு நான் பாக்கி எல்லாத்தையும் கொடுத்துட்றேன் அப்படின்னு அவர்கள் கஞ்சத்தனம் செய்யலாம். ஆனா அவங்க அப்படிலாம் செய்யல. அவர்களுடைய உள்ளம் விரிவடைந்து அவங்க கிட்ட இருக்கக்கூடிய அனைத்துமே, அனைத்து பொருளாதாரத்தையும் அனைத்து செல்வத்தையும் ஒண்ணு விடாம மொத்தமா அவங்க கொடுத்தாங்க. ஒண்ணு விடாம மொத்தமா மக்களுக்கு என்ன பண்ணாங்க, தான தர்மம் வாரி வழங்கினாங்க. இதை பார்த்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து என்ன தெரியுமா சொல்றாங்க, தல்ஹா பின் உபைதுல்லா, நீ வந்து கொடை வள்ளலாக திகழ்ற, உன்கிட்ட இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த பொருளாதாரத்தை நீ வாரி வழங்கிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு சிறப்பான ஒரு பட்ட பெயர் வைக்கிறாங்க. என்ன பட்ட பெயர் தெரியுமா வைக்கிறாங்க? தல்ஹத்துல் ஃபையால், கொடை வள்ளல் தல்ஹாவே அப்படின்னு அவருக்கு ஒரு சிறந்த ஒரு பட்ட பெயரும் வைக்கிறாங்க. அப்ப அவர்கள் எந்த அளவிற்கு அவங்க கிட்ட இருக்கிற பொருளாதாரத்தை அவங்க கொடுத்திருப்பாங்க.
கொடைவள்ளல் தல்ஹாவே, தல்ஹத்துல் ஃபையால்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம ஒரு பொருளை கொடுக்குறோம் அப்படின்னு சொன்னா அதுல கஞ்சத்தனம் செய்யாம நம்ம கிட்ட இருக்கக்கூடியதை நம்ம வாரி வழங்கக்கூடியவர்களாக நம்ம இருக்கணும். எப்படி வந்து தல்ஹா பின் உபைதுல்லா ரலி அவங்க வந்து எப்படி வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, அதே போல நாமும் வாரி வழங்கக்கூடியவர்களாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறுறாங்க. இதை அபூ ஹுரைரா ரலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறுறாங்க, என்ன தெரியுமா? இப்போ ஒரு மனிதன் அவங்க கிட்ட ஒரு செல்வத்தை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கான், அதுல இருந்து அவன் ஜக்காத்தை கொடுக்காம இருக்கான் தெரியுமா? அவனுடைய மறுமை வாழ்க்கை எப்படி தெரியுமா இருக்கக்கூடியதாக இருக்கு? தன்னுடனே அந்த செல்வத்தை அவன் ஜக்காத்தை கொடுக்காம தன்னுடனே வைத்துக் கொள்றானே, இதற்கு மறுமையில மிகப்பெரிய தண்டனையை சொல்றாங்க. அவன் எந்த செல்வத்தை தன்னுடனே வைத்து கொண்டானோ அதுவே மறுமை நாள்ல அது கொடிய விஷ பற்களுடைய கிழட்டு பாம்பாக மாறுது. அந்த பாம்பு என்ன தெரியுமா செய்யுது? அவனுடைய கழுத்துல சுத்தி கொண்டு, அது நான் தான் உன்னுடைய கருவூலம், நான் தான் உன்னுடைய செல்வம், அனாமாலுக்கு அனாஃபன்சுக், நான் தான் உன்னுடைய கருவூலம், நான் தான் உன்னுடைய செல்வம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுடைய கழுத்துல புடிச்சு இருக்குது. இன்னும் அவனுடைய முகம் இருக்கு தெரியுமா, அந்த முகத்துல கொத்தி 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 வேதனை செய்யுது. என்ன தானே நீ கொடுக்காம இருந்த, இந்த செல்வத்தை தானே நீ கொடுக்காம இருந்தன்னு சொல்லி அவனை கொத்தி கொத்தி வேதனை செய்யுது. அப்போ மறுமை நாள்ல இவ்வளோ பெரிய ஒரு தண்டனைய சொல்றாங்க. அப்போ நம்ம வந்து ஒரு பொருளாதாரம் கொடுத்தாலும் சரி, நம்ம அல்லாஹ்வுடைய பாதையில நம்ம தான தர்மங்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். அபூ ஹுரைரா ரலி அவர்கள் வந்து அறிவிக்கிறாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து மறுமை நாள் நெருங்கும் தெரியுமா, அந்த நேரத்துல மறுமை நாள் நெருங்கும் போது மூன்று விஷயத்தை வந்து சொல்றாங்க. என்ன விஷயத்தை வந்து சொல்றாங்க தெரியுமா? காலம் வந்து சுருங்கி விடும், இன்னும் மக்களுடைய உள்ளத்துல வந்து கஞ்சத்தனத்தின் அவங்களுடைய உள்ளத்துல பேராசைப்பட மூலியமாக கஞ்சத்தனம் உருவாகும். இன்னும் அவர்கள் செய்யக்கூடிய அமல்கள் இருக்கு தெரியுமா, அது எல்லாமே வந்து குறைந்து போய்விடும். இந்த மூன்றையுமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து கூறுறாங்க. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது, 9வது அத்தியாயத்துல 34வது வசனத்துல அல்லாஹ் தஆலா என்ன தெரியுமா சொல்றான்? எவர் தங்கத்தையும் வெள்ளியையும் தன்னுடனே வைத்துக் கொள்றாங்களே அவர்களுக்கு மறுமையில வந்து வேதனை நடக்கும், நீர் எச்சரிப்பீராக அப்படின்னு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்போ இன்றைக்கு தங்கத்தை எடுத்துக்கிட்டாலும் சரி, வெள்ளியை எடுத்துக்கிட்டாலும் சரி, அவங்க என்ன பண்றாங்க, இந்த ரமலான் சில பேர் இந்த நோன்பு வந்துருச்சுன்னா இந்த நோம்பிற்காகவே அவங்க என்ன பண்ணுவாங்க, நான் வந்து தங்கத்தை நான் வந்து வாங்கிடணும், நான் எப்போதுமே வருஷம் வருஷம் நோம்புக்கு நான் வந்து தங்கத்தை வாங்கிடுவேன், இப்படி வந்து வாங்கி வாங்கி அவங்க பீரோவுக்குள்ள பூட்டி வைத்துக் கொள்றாங்க. அதுலேருந்து அவங்க தர்மம் செய்யறாங்களா? அதுலேருந்து அவங்க ஜக்காத்து செய்யறாங்களா? அப்போ நம்ம எப்படி அல்லாஹு தாலா வந்து இந்த ரமலானுடைய இந்த மாதத்துல வாரி வாரி எப்படி வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்க, மழை காற்றை விட அதிகமாக வாரி வழங்கக்கூடியவர்களாக இருந்தாங்களே. தல்ஹா பின் உபைதுல்லா ரலி அவர்கள் அவங்களும் எப்படி வந்து தன்கிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்தை, ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் கொடுத்தாங்க. நம்ம ஒரு 5 ரூபா கொடுக்கணும்னா கூட அதுல நம்ம கஞ்சத்தனம் செய்யறோம். ஆனா அவர்கள் எப்படி வந்து கொடை வள்ளலாக திகழ்ந்திருக்காங்க. தன்னோட திருமறை குர்ஆன்ல சொல்லும் போது வக்கீமு சலாத்தன்னு சொல்றானே, தொழுகை நிலைநாட்டுங்கள் சொல்றானே, அதுக்கு அடுத்தது என்ன சொல்றான், வாத்து ஜக்காத்தை, ஜக்காத்தை பற்றியும் அல்லாஹ் தஆலா சொல்றான். இப்போ நம்ம தொழுகை எடுத்துக்கோங்க, இப்போ ஃபர்லான ஒரு தொழுகை இருக்கு. இப்போ லுகரை எடுத்துக்கோங்க, அதுல 4 ரக்காயத்து இருக்குல்ல ஃபர்லு, அதுல நீங்க 2 ரக்காயத்து நீங்க தொழுவீங்களா? அதுல நீங்க கஞ்சத்தனம் செஞ்சு 2 ரக்காயத்து நம்ம தொழுவோமா? தொழுவ மாட்டோம். அதே போலதான் அல்லாஹ் நம்மளுக்கு ஜக்காத்தையும் நம்மளுக்கு கடமையாக்கியிருக்கான். அதே போல நம்ம ஜக்காத்தையும் கொடுத்துதான் ஆகணும். அப்ப இனி வரக்கூடிய அந்த காலகட்டத்துல நம்ம அதிக அதிகமாக வாரி வழங்கணும். இந்த ரமலான் மாதம் இருக்கு தெரியுமா, இந்த மாதம் நம்மளுக்கு அதிக நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மாதமாக இருக்கு. இந்த மாதத்துல நம்ம ஒரு தர்மத்தை செஞ்சா அது எவ்வளவு பெருசா நம்மளுக்கு வளருது. அப்போ நம்ம ஒரு தர்மம் செய்யறத நம்ம வந்து கஞ்சத்தனம் செய்யாம நம்ம செய்யணும். அப்ப இனி வரக்கூடிய அந்த காலகட்டத்துல இன்ஷா அல்லாஹ் கஞ்சத்தனத்தில இருந்து அல்லாஹ் தஆலா உங்களையும் என்னையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தவனாக அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.